ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Champions Trophy தொடருக்கான 15 வீரர்கள் கொண்ட பட்டியலில் தன்னை தேர்வு செய்யாமல் விட்டது தனக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி அப்படின்னும், தற்போது அணிக்குள்ளே என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கு அப்படின்ற ஒரு உண்மையை போட்டு உடைச்சு பேசியிருக்காங்க suryakumar yadav. இதனால் தற்போது இந்திய அணியில் ஒற்றுமை இல்லை அப்படின்ற தகவல் மட்டும் வெளியாகி இருக்கு. செய்தியாளர் நேர்காணலில் தற்போது suryakumar yadav அவர்கள் பேசிய இந்த ஒரு விஷயம் தான் ரொம்பவே ஹாட் டாப்பிக்காக மாறி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி முதல் பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா Champions Trophy தொடர் நடைபெற இருக்கு. இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்ததன் காரணத்தினால இந்தியா விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும். இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் பட்சத்தில் இறுதிப் போட்டியும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு ஐசிசி அறிவிச்சிட்டாங்க. இது பாகிஸ்தானுக்கு ஒரு பக்கம் பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருந்த போதிலும் தற்போது வேற வழி இல்லாமல் அவங்க அதற்கு ஒப்புக்கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில இந்தியா அறிவித்த 15 பேர் கொண்ட வீரர்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் கேப்டனாக இருக்காங்க, சுப்மன் கில் வைஸ் கேப்டனாக இருக்காங்க. அதற்கு பிறகு பேட்ஸ்மேனில் ஸ்ரேயஸ் ஐயர், kl rahul, virat kohli போன்ற வீரர்கள் இருக்காங்க. அதே போல் jaiswal அவர்களும் இருக்காங்க ஸ்குவாடில். ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா hardik pandya, ரவீந்தர் jadeja, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் வீரர்கள் இருக்காங்க. அதே போல் பவுலரில் அர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது ஷமி, குல்தீப் யாதவ் போன்ற வீரர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. இதில் suryakumar yadav அவர்கள் இடம் பிடிக்காமல் போனது அனைவருக்குமே பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துச்சு. T20 போட்டிகளுக்கான ஃபார்மெட்டில் இந்திய அணிக்கு கேப்டனாக இருக்கக்கூடிய suryakumar yadav போன்ற ஒரு அதிரடியான வீரரை அணியில் ஏன் தேர்வு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில ஒரு தனியார் செய்தி தொடர்பு ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய suryakumar yadav அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னை அணியில் தேர்வு செய்யாதது குறித்து அவங்க ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது என்னை அணியில் தேர்வு செய்யாமல் விட்டது எனக்கே ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கடைசி நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்குவாடில் இடம் இருக்குது அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது திடீரென என்னை ஓரம் கட்டியிருப்பதற்கான காரணம் தெரியவில்லை. அதே போல் தற்போது அணிக்கு கேப்டனாக rohit sharma அவர்கள் இருக்கும்போது துணை கேப்டனாக சீனியர் வீரர்களாக இருக்கக்கூடிய hardik pandya, ஜஸ்பிரித் பும்ரா, kl rahul போன்ற வீரர்களை தான் நியமனம் செஞ்சிருக்கணும். ஆனால் எந்த ஒரு அனுபவமுமே இல்லாத இளம் வீரரான சுப்மன் கில்லை எதற்காக துணை கேப்டனாக போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத இது குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, rohit sharmaவும் கௌதம் கம்பீரும் தற்போது அவங்கள தவிர மற்ற எந்த சீனியர் வீரர்களும் அங்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்களாம். இதன் காரணத்தினால சீனியர் வீரர்களுக்கு துணை கேப்டன் பதவியை கொடுக்காம சுப்மன் கில்லுக்கு இந்த ஒரு துணை கேப்டன் பதவியை கொடுத்துருக்காங்களாம். இதன் மூலமாக அவங்க வைப்பது சட்டம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து இந்திய அணியில் நிலவ வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு தற்போது அதிரடியாக பேசியிருக்காங்க suryakumar yadav. தற்போது இவங்க இந்த Champions Trophy தொடருக்கு முன்பாக இப்படி பேசியிருப்பது அணிக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவாக காட்டியிருக்கு. அதே போல் hardik pandya அவர்களும் ஜஸ்பிரித் பும்ரா அவர்களும் தற்போது துணை கேப்டன் பதவி கொடுக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு கோபத்தில் இருக்காங்க. இதனால் தற்போது Champions Trophy தொடரில் இந்திய வீரர்கள் ஒன்றாக விளையாடினாலும் அவங்களுக்குள்ள கண்டிப்பாக ஒற்றுமை இருக்காது. இது இந்த தொடரில் இந்திய அணி லீக் சுற்றை கூட தாண்டுவதற்கு உதவாது அப்படின்னு தற்போது பல பேர் விமர்சனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.